Draupadi வாங்கின வரத்தை பத்தி தெரிஞ்சிருந்தா துச்சாதனன் திரௌபதி அவர்களை துகில் உரியணும்னு நினைச்சிருந்தாலே பயத்துல நடுங்கி செத்திருப்பான். அப்பேற்பட்ட வரம் என்னன்னு தெரியுமா? ஒரு நாள் திரௌபதி தன் தோழிகளோட ஆற்றங்கரைக்கு நீராட சென்றார். ஆற்றில் முன்னரே ஒரு முனிவர் குளித்துக் கொண்டிருந்ததால் திரௌபதியும் அவரின் தோழிகளும் காத்துக் கொண்டிருந்தனர். வெகு நேரமாகியும் முனிவர் வராத காரணத்தால் திரௌபதி முனிவரிடம் சென்று, நாங்கள் வெகு நேரமாக குளிப்பதற்காக காத்துக் கொண்டிருக்கிறோம், நீங்கள் குளித்து முடித்துவிட்டால் வெளியே வர முடியுமா என கேட்க, அதற்கு முனிவரோ, கரையில் இருந்த எனது துணிகளை யாரோ எடுத்து சென்று விட்டார்கள், ஆடை இல்லாத காரணத்தால் வெளியே வர முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறேன் என கூற, சற்றும் தாமதிக்காத திரௌபதி தன் புடவையின் ஒரு பகுதியை கிழித்து முனிவருக்கு தர முயற்சி செய்யும் போது அந்த துணி ஆற்றில் அடித்து சென்றது. சிறிதும் யோசிக்காமல் தன் புடவையின் மறு பகுதியையும் கிழித்து தர தயாராகும் திரௌபதியை முனிவர் தடுத்து, உன் மானத்தை பற்றி சிறிதும் யோசிக்காமல் என் மானத்தை காப்பாற்ற நினைக்கும் உனக்கு ஒரு வரம் தருகிறேன்.